வாலி எழுதிய ஒரு காதல் பாடல் ரொம்பவே பிடிச்சு போய் ஒரு பெண் ரசிகை வாலிக்கு கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. அந்த கடித போக்குவரத்து நாளடைவில் நட்பாக மாறி, நட்பு காதலாக மாறி திருமணத்தில் போய் முடியுது. இப்படி கவிஞர் வாலி அவர்களையும் அவருடைய மனைவி ramana thilkam அவர்களையும் ஒன்னா சேர்த்து வச்ச அந்த காதல் பாடல் எது தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வருஷத்தில் வாலி அவர்கள் எம்.ஜி.ஆருக்கு பல பாடல்கள் எழுதி எல்லா பாடல்களுமே மக்களால் ரொம்பவே ரசிக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் எம்.ஜி.ஆருக்கு வாலி எழுதிய நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற பாடல் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. எல்லா ரசிகர்களும் இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாலியை பாராட்டி அவருக்கு பல கடிதங்களை வந்து எழுதி அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி கடிதங்களை எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து அதுக்கு பதில் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு பெண் ரசிகை கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்துருக்குது. ஆனால் அது அந்த பாடலை பற்றி இல்லை, வாலி எழுதின இன்னொரு காதல் பாடல் ரொம்பவே பிடிச்சு போய் ஒரு பெண் ரசிகை வாலியை வந்து பாராட்டி கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. இப்படி பல கடிதங்கள் வருது. வாலியும் அந்த கடிதங்களுக்கு நன்றி சொல்லி பதிலுக்கு சில கடிதங்கள் எழுதுறாரு. கொஞ்ச நாள்ல இந்த கடித போக்குவரத்து நட்பாக மாறி நட்பு வந்து நாளடைவில் காதலாக மாறி விடுகிறது. கொஞ்ச நாள்ல அந்த பெண் ரசிகை வாலியுடைய நாடகத்தில் நடிக்கவும் வந்துடுறாங்க. அப்போ வாலி அவர்கள் லவ் லெட்டர் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை எழுதி அதை ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருந்தார் மேடையில் போடுறதுக்காக. பல சினிமா நடிகர்கள் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த நாடகத்தில் வந்து நடிக்கிறதுக்காக ஒத்திகை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நாடகத்தில் நடித்தாதான் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி ஏவிஎம் ராஜன், ஜாபர் சீதாராமன் அவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பிஸியான அந்த சினிமா வாழ்க்கைக்கு நடுவுலையும் இந்த நாடகத்தில் வந்து நடித்து ஒத்திகையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் வாலி அவர்கள் திடீர்னு நாடகத்தை நிறுத்துறேன் அப்படின்னு அறிவிக்கிறாரு. உடனே அந்த நடிகர்கள்லாம் ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏவிஎம் ராஜன் வாலிகிட்ட வந்து கேட்குறாரு, என்னங்க இது, நாங்கள் சினிமாவில் வேலையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் தினமும் வந்து ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றத்துக்கு கொண்டு போவீங்கன்னு பார்த்தா திடீர்னு நாடகத்தை நிறுத்தினா எப்படிங்க அப்படின்னு ஏவிஎம் ராஜன் கேட்டிருக்காரு. உடனே வாலி சொல்லியிருக்காரு, கோச்சிக்காதீங்க ராஜன், நம்ம நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ramana thilkam இருக்காங்கல்ல, அவங்கள யாரோ ஒருத்தர் திடீர்னு காதல் திருமணம் பண்ண போறாராம், அதனால அவங்க வர முடியாது இல்லையா, வேற வழி இல்லாமல் தான் நான் நாடகத்தை நிறுத்துறேன் அப்படின்னா கோவமான ஏவிஎம் ராஜன் கேட்டிருக்காரு, யார் அவங்கள காதல் திருமணம் பண்ண போறது அப்படின்னு இருக்காரு. உடனே வாலி கொஞ்சம் குசும்பா சொல்லியிருக்காரு, வேற யாரு, நான் தான் அவங்கள காதல் திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு இருக்காரு. அவசர அவசரமாக இந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்ததுனால யாருக்குமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி வாலி யோசிக்கிறாரு. இப்ப மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லலைன்னா பரவாயில்ல, அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த நடிகர் எம்.ஜி.ஆருக்கே சொல்ல வேணாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தார். இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, mgr கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது தப்பு, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் தான் எல்லா ஏற்பாடையும் கவனிப்பேன், என் தலைமையில தான் உங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்லாம் mgr சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி சொன்ன எம்.ஜி.ஆருக்கே தகவல் சொல்லாமல் வாலி அவர்கள் திருமணத்தை பண்ணிடுறாரு. இதை போய் நேர்லையும் சொல்லலை. இந்த செய்தியே மாலை பத்திரிகையில பார்த்து தான் mgr தெரிஞ்சுக்கிறாரு, ரொம்ப கோவப்படுறாரு. அதனால தன்னுடைய படங்களுக்கு பாடல் எழுதுறதுக்கு வாலியை கூப்பிடுறதை நிறுத்துறாரு. ஆனால் வாலி எழுத வேண்டிய பாடலை வேற எந்த கவிஞரும் போய் எழுதுன மாதிரி இல்லை. ஆனால் வாலி மேலே இருந்த கோபத்தில் அவரை கூப்பிடாமலே இருந்தார். அதுக்கப்புறம் தாளாம்பூ படத்தை ஆரம்பிக்கும் போது டிஸ்ட்ரிபியூட்டர்கள்லாம் அந்த பாடலை வாலி தான் எழுதணும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் கோபத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வாலியை கூப்பிட்டு அந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை சொல்கிறாரு. இப்போ கோபிச்சுக்கிட்டு இருக்கிற எம்ஜிஆரை சமாதானப்படுத்துகிற மாதிரி வாலி அவர்கள் வரிகளை போடுறாரு. எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும், கொஞ்சம் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும் என்கிற பாடல் அந்த பாடல். இந்த பாடல் நீங்க பொறுமையா கேட்டு பார்த்தீங்கன்னா கோபமா இருக்கிற mgr கிட்ட வாலி நடத்திய பேச்சுவார்த்தையும் அந்த சமாதான முயற்சியும் உங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும். இப்படி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்ததற்கு காரணம் என்னன்னா அந்த வாலி எழுதிய ஒரு காதல் பாடல். அந்த காதல் பாடலை பார்த்து தான் ஒரு பெண் ரசிகையாக மாறி அதுக்கப்புறம் காதலியாக மாறி அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள திருமண பந்தம் அப்படிங்கிறதே ஏற்பட்டுச்சு. இப்படி எல்லாத்துக்கும் காரணமான அந்த வாலி எழுதிய அந்த காதல் பாடல் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இந்த நேரம் வந்திருக்கும். அந்த பாடல் தான் குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும் அப்படிங்கிற பாடல்.
பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரவேன், நான் வருவதென்றால் வாடகை என்ன தரவேன்?
எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த பாடலை பார்த்து தான் அவங்க காதலிச்சாங்கன்னு தெரியுது. எந்த வரி அவங்கள ரொம்பவே ஈர்த்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சரணங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் இந்த பாடல் எப்படி இருக்கும்னா, காதலன் வந்து கேள்வி கேட்க கதாநாயகி காதலி வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல சரணத்தில் காதலன் கேட்பான், கொடுத்தாலும் என்ன எடுத்தாலும் என்ன ஒரு நாளும் அழகு குறையாது என்று காதலன் பாட,
கொடுத்தாலும் என்ன எடுத்தாலும் என்ன ஒரு நாளும் அழகு குறையாது.
அதுக்கு காதலி பதில் சொல்லுவா, அழகே வராமல் ஆசை வரலாம், அமுதும் தேனும் நீ பெறலாம்.
அந்த அழகே வராமல் ஆசை வருமோ, அமுதும் தேனும் நீ பெறலாம்.
இந்த வரி ஈர்த்திருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா இதை விட அற்புதமா இன்னொரு சரணம் மேலே இருந்தது. காதலன் கேள்வி கேட்பான், பூவை என்பதோர் பூவை கண்டதும் தேவை தேவை என்று வருவேன்.
பூவை என்பதோர் பூவை கண்டதும் தேவை தேவை என்று வருவேன்.
அதுக்கு பெண் பதில் சொல்லுவா, இடை அன்னம் கேட்க நடை மின்னல் கேட்க அதை உன்னை கேட்டு நான் தருவேன்.
இடை மின்னல் கேட்க நடை அன்னம் கேட்க அதை உன்னை கேட்டு நான் தருவேன்.
சரி, இந்த வரிகள் ஈர்த்திருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்தா முதல் சரணம் அதை விட சிறப்பான காதல் வரிகளால் நிரப்பப்பட்டிருக்கும். அதில் என்ன விஷயம்னா, இந்த கதாநாயகி ஊர்வலம் போறா. அப்ப அவளுக்கு தங்கையாகவும் தோழியாகவும் ரெண்டு பேரும் போறாங்க. யாருன்னா திங்கள் தங்கையாகி விடுகிறாள். திங்கள்னா நிலா, தென்றல் வந்து தோழியா மாதிரி அவ ஊர்வலம் போறாளாம். இதை வந்து கவிஞர் பாட்டில் சொல்லுவாரு, திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள்.
திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள்.
அதற்கு காதலி பதில் சொல்லுவா, அவள் உன்னை கண்டு உயர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள்.
அவள் உன்னை கண்ட உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள்.
இப்படி வாலி அவர்கள் எழுதின ஒரு காதல் பாடலை நாட்டில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பெண் தான் ramana thilkam அவர்கள். வாலியோட இந்த காதல் கவிதை இந்த பாடலால் ஈர்க்கப்பட்டு ரசிகையாக மாறுறாங்க, அடுத்து காதலியாக மாறுறாங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணமும் ஆயிடுது. ஒரு திருமணம் பல முறைகளில் நடந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அம்மா அப்பா பார்த்து ரெண்டு பேரை சேர்த்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க பார்த்து ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, இல்லைன்னா நண்பர்கள் கூட ரெண்டு பேரை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு காதல் பாடல் ரெண்டு பேரை சேர்த்து வச்சுது அப்படின்னு சொன்னால் அது காவிய கவிஞர் வாழ்க்கையில் மட்டுமே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான வாலி அவர்களை குறித்து சில விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவருடைய வாழ்க்கையில் இன்னும் பகிரப்பட வேண்டிய நிறைய செய்திகள் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த யூடியூப் சேனலை நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க நேயர்களே. மறுபடியும் அடுத்த பதிவில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம்.